ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, பல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் என் குழந்தைக்கு ஒரு நல்ல செய்தியினை மன மகிழ்ச்சியோடு சொல்வதற்காக உன் வராகியம்மா நான் வந்துள்ளேன். உன் மீது உண்மையான அன்பு கொண்ட உறவு ஒன்று உன்னோடு பேச ஆசைப்படுகிறார். அவரின் வார்த்தைகளை கேட்டுவிட்டால் போதும், தனக்கு மன மகிழ்ச்சி என்று நினைக்கின்றார். அப்படி உன் மீது உயிரை கொண்ட அன்பு யார் என்றும் என் குழந்தை யோசித்து முடிக்கும் முன்னரே அம்மா அவர் யார் என்று உனக்கு புகைப்படத்தையும் சேர்த்து காண்பித்து விடுகின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விசித்திரத்தை உனக்கு காண்பித்து விட்டுத்தான் செல்கின்றது. நேற்றுதான் இப்படி நடந்தது என்றால் இன்று ஏதோ ஒன்று நடந்து விடுமோ என்ற பயம் உனக்குள் இருக்கின்றது. பயமோடு இருக்கும் வரை வாழ்க்கையில் எதையும் எப்பொழுதும் சாதிக்க விட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என்னுடைய குழந்தை, இன்று நீ இந்த நாளை தொடங்கும் பொழுது மனதிற்குள் நிச்சயமாக நாம் நினைத்ததை சாதித்து விடுவோம், நாம் இன்று மிகப்பெரிய வெற்றியினை பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையோடு நீ தொடங்க வேண்டும். வாழ்க்கையில் உண்மையான அன்பு என்பது வாழ்க்கையில் உண்மையான அன்பு என்பது இங்கு எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடுவது கிடையாது. அன்பை தன் வாழ்க்கையில் மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு ஒரு அன்பு கிடைத்தால் சந்தோஷம், அந்த அன்போடு நாம் இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விடலாம் என்று நினைக்கின்றவர்கள் ஏராளம். ஆனால் உண்மையான அன்பு வைக்க காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையான அன்பு என்ற ஒன்று கிடைப்பதில்லை. மாறாக போலியான அன்பிடம் சிக்கிக் கொள்கின்றார்கள். யார் ஒருவர் போலியான அன்பினை யார் ஒருவர் போலியான அன்பினை மற்றவர்களுக்கு காண்பிக்க துடிக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் உண்மையான அன்பு வந்து கிடைக்கின்றது. அதுபோலத்தான் என் குழந்தையின் வாழ்க்கையில் ஏற்கனவே கிடைத்த உறவுகளும் பல ஏமாற்றங்களை கொடுத்தது, பல நம்பிக்கை துரோகங்களை உனக்கு செய்தது. இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு கட்டத்தில் நாம் நம் வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும். இவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவதற்காகவாது எதையாவது சாதிக்க வேண்டும் என்று என் குழந்தையின் மனதிற்குள் தோன்ற ஆரம்பித்தது. அதன் பிறகு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கினாய். ஆனாலும் என்னதான் வாழ்க்கை பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தாலும் நமக்கென்று ஆறுதலுக்கு ஒரு உறவு, நம் வாழ்க்கையில் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் நமக்கு தீர்த்து தருவதற்கு ஒரு உறவு கஷ்டம் என்று சொன்னவுடன் நம்மை தேடி வந்து நம்மை ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு உறவு வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் இருப்பதை ஒரு தாயாக நான் அறிவேன். என் குழந்தையே, எவ்வளவுதான் நீ அதை வெளியில் சொல்லாமல் மறைத்தாலும் நிச்சயமாக என்னால் அதை உணராமல் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு உறவை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கி கொடுக்கத்தான் உன் வராகியம்மா நான் வந்துள்ளேன். நீயாக தேடிச் செல்லவில்லை, உன் அம்மா நானும் தேடி கண்டுபிடிக்கவில்லை. தானாகவே அவர்களே உன் மீது அதிகமான அன்பு வைத்திருப்பதை உணர்த்துகின்றார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் யார் உனக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கஷ்டத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு தர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் எண்ணுகின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இன்று நான் உனக்கு காண்பிக்கின்ற இந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் தைரியம் பிறந்துவிடும். இனி இந்த வாழ்க்கையை நாம் வென்று காட்டிவிடலாம். இவர் ஒருவரின் துணை நமக்கு இருந்தால் போதுமே, இவர் ஒருவரினுடைய ஆறுதல் வார்த்தைகள் நமக்கு கிடைத்தால் போதுமே, எந்த கஷ்டத்தில் இருந்தும் நாம் மீண்டு வந்து விடுவோமே என்று என் குழந்தை நீ நினைக்க தொடங்கி விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய இந்த நினைப்பினை நான் மெய்யாக்கி தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் முன்பாக என் குழந்தை ஒரு விஷயத்தை தெரிந்து கொள். இன்று பிரச்சனை இருக்கிறது என்று நினைத்து மனமுடைந்து போகாமல், நாளை இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று அந்த தீர்வினை நீ தேடத் தொடங்கிவிட்டால் சர்வ நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். நீ இது போன்ற ஒரு உறவை நிச்சயமாக தேடி இருக்க மாட்டாய். உனக்கு நீயே மிகப்பெரிய உதவிகளை செய்து கொண்டிருப்பாய். இருந்தாலும் என் குழந்தை வாழ்க்கையில் இது போன்ற ஒரு உறவு வேண்டும் என்று விரும்புவதனால் அம்மா உன் வாழ்க்கையில் இன்று அவரை அடையாளம் காட்டுகின்றேன். என் குழந்தையே, பலமுறை பார்த்து விட்டாய். அவரின் அன்பில் நீ கண்ணீர் சிந்தினாய். அவர்களுடைய அன்பு உன்னை பல நேரங்களில் யோசிக்க வைத்தது. இந்த அன்பு நமக்கு வேண்டுமோ என்றெல்லாம் உன்னை சிந்திக்கவும் வைத்தது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலைகள் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நான் காண்பிக்கின்ற இந்த உறவினுடைய புகைப்படம் இதோ உன் முன்னால் இருக்கின்றது. நீ சாதாரண மனிதன் என்று எதிர்பார்த்தாயா? உன் வாழ்க்கையில் வருகின்ற உறவு ஒரு சாதாரணமாக எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை பற்றி யோசிக்காமல் அவர்களுக்கு துரோகங்களை செய்கின்ற ஒருவர் உனக்கு நிரந்தரமான உறவாக வருவார் என்று நீ நினைத்தாயா? அதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து விடுவதற்கு உன் வராகி அம்மா ஒன்றும் அறியாதவள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் இது இந்த உறவு தருகின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக நிலைத்து நிற்கும். அவர்களுடைய புகைப்படத்தை காண்கின்றாயா? என் குழந்தையே, உன் தாயாக விளங்கக்கூடிய உன் வராகி அம்மா நான் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உன்னோடு தொடர்ந்து வரக்கூடிய நிரந்தரமான உறவு என்பதனை புரிந்து கொள். உனக்கு காலம் முழுவதும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். ஆனால் அதாவது உனக்கு காலம் முடிந்ததும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். ஆனால் இது போன்று பணிவிடைகளை செய்து கொண்டு யார் தெய்வத்தை அன்போடு நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இது போன்ற ஒரு வேண்டுதல் நிறைவேறும். தெய்வத்தினுடைய அன்பையும் ஆசிகளையும் அவர்கள் முழுமையாக பெற்று விடுவார்கள். என் குழந்தையே, மனதிற்குள் தூய்மையான எண்ணங்கள் இருக்கும் பொழுது இந்த வராகி என்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான ஒரு உறவாக தொடர்ந்து வந்து கொண்டிருப்பாள். நீ அதனை உணர வேண்டும் என்று அவசியம் இல்லை. உன் பின்னால் வந்து உனக்கான பல பல நல்ல காரியங்களை செய்து கொடுக்கும் பொழுது நம் வராகியானவள் நம்மோடு இருக்கிறாள் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். வாரத்தினுடைய தொடக்க நாள் இந்த வராகியோடு உனக்கு ஆரம்பிக்கின்றது. அம்மாவின் கரம் பற்றி இருக்கின்ற என் குழந்தை, நீ இனி ஒரு பொழுதும் எதற்காகவும் வருந்த வேண்டாம். எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சரியாக மாறிவிடும். நான் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலுமே மிக பெரிய வெற்றியினை பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் அல்லவா இன்று உன்னோடு பயணிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நிரந்தரமான உறவு உன் தாயானவள் நான் மட்டும்தான். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன் மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களையும் அவள் உனக்கு நீக்கி கொடுப்பாள். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் அவள் நிச்சயமாக தூக்கி எறிந்து விடுவாள். இந்த வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். அந்த சாதனைக்கு உன்னோடு இந்த வராகி பயணிக்க வேண்டும். இந்த சாதாரண மனிதர்களை உன்னோடு பயணிக்க விட்டால் என் குழந்தை மனநிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தி விடுகின்றார்கள். நீ சென்று கொண்டிருக்கின்ற சரியான பாதையை விட்டுவிட்டு உன்னை தவறான பாதைக்கு அழைத்து சென்று விடுகின்றார்கள். இப்படித்தான் என்றுமே உன் வாழ்க்கை சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பாமல் வராகி நம்மோடு இருக்கின்றாள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ மனதார ஏற்றுக்கொண்டால் போதும். என்றென்றைக்கும் இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் அஞ்ச வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் நான் எடுத்துக்கொண்டே இருப்பேன். அது நிறைவேறும் வரை நான் உன்னை விட்டுவிட மாட்டேன், உன்னை கைவிடவும் விட மாட்டேன். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். நீ தேடி அலைய வேண்டாம். தானாகவே வருவதை ஏற்றுக்கொண்டு விட்டு விலகுவதை நீயாக விட்டுவிட்டு உன் செயலில் மட்டும் கவனத்தோடு வெற்றியோடு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.